Welcome back to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் ஹேண்ட் எம்ப்ராய்டரிங் ரெண்டு தையலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிற தையல் ஃபெதர் தையல். இதுக்கு நீங்கள் மூணு லைன் போட்டுக்கோங்க. ஊசியை நடு லைனில் எடுத்துக்கோங்க. நம்ம நூலை எடுத்ததுக்கு பக்கத்தில் கீழே ஒரு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் ஊசியை குத்தி நம்ம வெளியே எடுக்கணும். நம்ம ஊசியை எடுத்துட்டு அந்த நூலை இழுத்து பிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டு நூலுக்கும் நடுவில் நம்ம ஊசியை மேலே எடுக்கணும். நம்ம நூலை எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக நம்ம ஊசியை கீழே எடுக்கணும். அதே மாதிரியே நூலை இழுத்து பிடிச்சிக்கிட்டு ரெண்டு நூலுக்கு நடுவில் நம்ம ஊசியை எடுக்கணும். இந்த தையல் வந்து அந்த மூணு லைனுக்குள்ளேயே தான் வரும். ஒன்று மேலே ஒன்று கீழே, இதே மாதிரியே அந்த லைன் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிட்டே வரணும்.
இப்போ இந்த லைன் ஃபுல்லாக நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம நாட் போட போகிறோம். நம்ம அந்த நூல் பக்கத்தில் ஊசியை கீழே எடுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம பின்னாடி கூடி நம்ம நாட் போடணும். ஃபெதர் தையல் நம்ம போட்டுட்டோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற தையல் வந்து மீன் முள் தையல். அது எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஸ்கேலை வச்சு மூணு லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது மேலே மொதல் லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ஊசியை மேலே எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கீழே மூணாவது லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஊசியை அதுக்கு நேராக குத்தணும். குத்திட்டு இந்த நூலை வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு நடுவில் ஒரு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஊசியை எடுக்கணும். முக்கோண ஷேப்பில் வரும் உங்களுக்கு. நம்ம நூல் எடுத்தது பக்கத்தில் ஊசியை குத்தி நம்ம பின்னாடி கூடி எடுக்கணும்.
இதே மாதிரியே அந்த லைன் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம். பார்க்க தான் உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், நீங்கள் புரிஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைன் ஃபுல்லாக நம்ம போட்டுட்டோம். இப்போ ஊசியை நம்ம பின்னாடி வெளியே எடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் எம்ப்ராய்டரிங் தையலை பற்றி நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் ஹேண்ட் எம்ப்ராய்டரிங்கில் ஏதாவது தையல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.